புஸ்ஸி ஆனந்த் அவர்களை ரீசெண்டாக கைது செஞ்சுருந்தாங்க. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடூரத்தை பற்றி அவங்க எல்லாருமே வந்து, அதாவது விஜய் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வந்து கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ யாரை கேட்டு நீங்கள் அனுமதி பெற்று இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து இந்த போலீஸ்காரங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்த்த அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் போட்டிருந்தாங்க. போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், நாங்கள் அமைதியான முறையில் தான் நாங்கள் பண்ணியிருந்தோம், ஆனால் வந்து போலீஸ்காரங்க வேணுனே வந்து பிடிச்சிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளே போட்டிருக்கீங்க, இது வந்து பார்த்திங்கன்னா கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஒரு ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா மக்களை இடையூறு இல்லாமல் பண்ணால் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் பிடிக்குது. அதே மாதிரி விஜயோட போஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒட்டியிருந்தாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தார். அதே மாதிரி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒட்டியிருந்தாங்க. அதுக்கும் அப்படி தான் போலீஸ்காரங்க இந்த மாதிரி விஜய் போஸ்டர் எல்லாம் ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்கள்கிட்ட அதுக்கு ஆர்டர் காப்பி இருக்கா, ஏதாச்சும் இருக்குதான்னு சொல்லிட்டு டிவிகே அந்த பதவியில் இருக்கிறவங்க நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா போய் கேட்டிருக்காங்க போலீஸ்காரங்கள்ட்ட. ஆனால் போலீஸ்காரங்க சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்காம ஒட்டக்கூடாதுன்னா ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா பேசி பயங்கர கலவரம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிருந்தது. ஸோ இந்த மாதிரி ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் வந்து நிறையா விஷயத்துக்கு குரல் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு. இந்த நிலமையில வந்து பார்த்திங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து சிறையில் வந்து அடைச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்பவுமே பேசு பொருளாக வந்துட்டுருக்குது. யாரையுமே இடையூறு இல்லாமல் ஒரு விஷயம் நடத்துகிறாங்க அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா சில பேர் தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டு போய் போ ஜெயிலில் கொண்டு போய் போட்டு வேடிக்கை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை விமர்சனமாக பேசிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரை ஆல்ரெடி சந்திச்சிருந்தார். நீங்கள் எதுக்கு ஆளுநரை போய் சந்திச்சு சந்தித்து பேசுனீங்க, நீங்கள் தான் வந்து ஆளுநர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கேட்கும்போது, நாங்கள் ஆளுநரை எதுக்குறோம் தான், எங்களுக்கு ஆளுநர் தேவையில்லை தான், ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்கிற இந்த ஆட்சியில் இந்த இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இவ்வளோ தப்பான விஷயங்கள் இருக்குது, அதே மாதிரி இதுக்கு வந்து சரியான தண்டனைகள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்புன்னு ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும் எங்களோட கோரிக்கைகளை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் சொல்லியிருந்தார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சென்சிட்டிவான விஷயமா போயிட்டுருக்கு.